கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளி பொன் அப்படிங்கிறது இந்த உலக மக்கள் விரும்பி அணியக்கூடிய அணிகலன்களில் ஒன்றாக இருக்கிறது. வெள்ளியை அணியாத பெண்களும் இல்லை, தங்கத்தை அணியாத மக்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. சில வகை மக்கள் இருக்கிறார்கள், நாங்கள் தங்கத்தை அணிய மாட்டோம், அதற்கு பதிலாக விலை கூடின உடைகளை அணிந்து கொள்வோம். ஏன் நீங்க அணிய மாட்டீங்க? ஏன் நீங்க அணிய மாட்டீங்க? திருமண நிச்சயார்த்தம் நடக்கும் பொழுதெல்லாம் தங்கம் அணியாதவர்கள் எல்லாம் அதெல்லாத்தையும் எங்களுக்கு பணமா கொடுத்துருங்க, காசா கொடுத்துருங்கன்னு வாங்கிக்கிட்டுதாங்க. No use. ஆண்டவர் சொல், வெள்ளியும் அவருடையது, பொன்னும் அவருடையது. அவருடையவைகளை அவருக்கு பிரியமாக நான் அணிவதில் தவறில்லை. அதுக்காக அள்ளி போட்டுட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. போடுவதும் போடாததும் உங்கள் விருப்பம். போடுவது தவறு என்று நம்மால் சொல்ல முடியாது. என் ஆண்டவரே சொல்லிவிட்டார், வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது, நான் அவருடையவன், அவருக்கு உரியவைகள் எனக்கு உரியவைகள் என்று என்னால் அவர் விரும்புகிற காரியங்களை செய்கிற நாம், அவருக்கு உகந்தபடி வாழுகிற வாழ்க்கை வாழுகிற நாம், அவருடையவைகளையும் நாம் பயன்படுத்துவதிலே தவறில்லை. எத்தனையோ விலை கூடின கார்ல போறோம், நான் இன்னும் நடந்துதான் போவேன் சொல்றோமா? இல்ல. லோ கிளாஸ்ல நம்ம ட்ரெயின்ல போறோமா? இல்ல. எத்தனையோ வசதிகளை எல்லாம் உயர்த்தி காட்டிக் கொள்கிறோம். ஆனால் இதுல மட்டும் நாங்க அப்படி, நாங்க இப்படி அப்படின்னு நம்ம சொல்லிவிடுகிறோம். இதை ஒன்றை நீங்கள் வெறுப்பதனால நீங்கள் பரிசுத்தவான்களோ யோக்கியர்களோ அல்ல. இதை நாங்கள் அணிவதனாலோ பாவிகளோ அல்லது ஒருவேளை மோசமானவர்களோ அல்ல. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு உரியவைகள் எனக்கு உரியவைகள். இந்த உலகத்துல எது இருக்கோ இல்லையோ, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவருடையவைகள் எல்லாம் எனக்குரியவைகள் என்கிற ஒரு உரிமை பாராட்டு அவரே சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, வெள்ளியையும் உமக்குரியது என்கிறீர், பொன்னையும் உமக்குரியது என்கிறீர். எனவே உமக்குரியதை அனுபவிக்க எங்களை தகுதிப்படுத்தும், தகுதியானவைகளை அணிந்து கொள்ள எங்களுக்கு ஞானம் தாரும். தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.